ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Nivi's Gardenக்கு இன்னைக்கு கொஞ்சம் மஞ்சள் வாங்கியிருக்கேங்க. இன்றைக்கி வந்து முக்கியமான நாளுங்க. இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா அட்சய திதிங்க. இன்றைக்கி வந்து அட்சய திதிங்க. அதாவது சித்திரை மாதத்தில் அந்த வரக்கூடிய அமாவாசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அமாவாசையில் உள்ள வளர்பிறை திதி தாங்க அட்சய திதின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறாங்க. இந்த அட்சய திதியினால் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு பொருள் வாங்குவாங்க. ஒருத்தவங்க நகை வாங்குவாங்க. ஒரு சில பேர் வந்து பாத்திரம், தங்கம், வெள்ளி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள் வந்து பிடிச்சமான பொருள் வந்து நம்ம குடும்பத்துக்காக வாங்குவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கார்டனுக்கு வந்து Nivi's Gardenக்காக இந்த வெள்ளை மஞ்சள் வாங்கியிருக்கேங்க. இந்த வெள்ளை மஞ்சள் வந்து வாங்கியிருக்கேன். இந்த வெள்ளை மஞ்சள் வந்து PDK கார்டன்ட்டு வந்து நான் வாங்கியிருக்கேங்க. எனக்கு வந்து அட்சய திதிக்கு வந்து எனக்கு கிடைக்கணும், எனக்கு வந்து அதை கனெக்ட் பண்ணி எனக்கு அனுப்புங்கப்பான்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக எனக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நன்றிப்பா. நல்லா பேக்கிங்கே நல்லா பண்ணி அனுப்பியிருக்காங்க. நான் வந்து இந்த மஞ்சள் அந்த கொஞ்சம் சீடெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேங்க. நல்லா நல்லா பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்காங்க. பாப்பா இதுவுமே இங்கே பாருங்க, நல்லா முளை போட்டு வந்திருக்குங்க. இந்த மாதிரி முளை போட்டு வந்து நம்ம நடும்போது சீக்கிரமே நல்லா க்ரோத் வந்துடுங்க. எனக்கு வந்து இந்த அட்சய தீதி அன்னைக்கு வந்து கையில் வந்து கிடச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. PDK garden தம்பிக்கு ரொம்ப நன்றிப்பா. அந்த அட்சய தீதினால் வந்து நான் மஞ்சள் நடவு பண்ணுறேங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்குது. பார்ப்போம், இது என்னுடைய கார்டன் வந்து நல்லா வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு நான் என்னுடைய ஆசைங்க. பார்ப்போம். எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே வந்து அப்படியே நட்டு வச்சிடலாம். இந்த இப்போ முளைப்பு விட்டுருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி மேல் பக்கமாக வச்சிடலாம். அட்சய திதி அன்னைக்கு வச்சுருக்கேங்க. இதோடைய க்ரோத்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.